கிராமப்புற பகுதிகளில் உள்ள திருக்கோயில்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் உள்ள திருக்கோயில்கள் ஆகியவற்றின் திருப்பணி மற்றும் பழுதுபார்க்கும் பணிக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த 50,000 ரூபாய் நிதி உதவியை 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு திருக்கோயில் பணியாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான அரசு திருக்கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கிராமப்புற திருக்கோயில்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் அமைந்துள்ள திருக்கோயில்கள் ஆகியவற்றின் திருப்பணிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த 50,000 ரூபாய் நிதி உதவியை தற்போது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். இதற்கு திருக்கோயில் பணியாளர்கள் சங்கம் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளது.
இந்து சமய அறநிலையத்துறையிலே நலிவுற்ற கோயில்கள், ஆதி திராவிட கோயில்களுக்கு திருப்பணிகளுக்காக 50,000 ரூபாய் இது நாள் வரைக்கும் வழங்கப்பட்டு வந்ததனை கனிவுடன் பரிசீலனை செய்து திருப்பணி தொகையினை 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதன் பயனாக தமிழகம் முழுவதும் 500 நலிவுற்ற கோயில்களுக்கும் 500 ஆதிதிராவிட கோயில்களுக்கும் திருப்பணிகள் மூலமாக பயன்பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதற்காக மாநில திருக்கோயில் பணியாளர் சங்கத்தின் சார்பாக அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை காணிக்கையாக்குகின்றேன்.
இந்து சமய அறநிலையத்துறை ஆலயத்திற்கு உட்பட்ட கிராம கோயில்கள் அம்மா அவர்கள் திருப்பணிக்காக நன்கொடையாக 1 லட்சம் சேங்ஷன் செய்துள்ளார்கள். இனிமேல் பூஜை இல்லாத கோயில்களும் விளக்கு எரியாத கோயிலும் இனிமேல் தீபஜோதியாக விளக்கு எரியும் அம்மா மூலியமாக. சின்ன சின்ன கோயில்களுக்கு மீண்டும் பூஜை துவக்கமும் விளக்கு எரியவும் ஏற்படுத்திய அம்மா அவர்களுக்கு நாங்கள் அறநிலையத்துறை சார்பாகவும் திருக்கோயில் பணியாளர் சார்பாகவும் நன்றி சொல்கிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் முதல்வர் அவர்களின் சீரிய முயற்சியால் கிராம கோயில்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கி வந்த நிதியை தற்சமயம் 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி சிறு கோயில்கள் பலனடையும் வகையில் அறிவித்தமைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.